இப்போ நம்ம வந்து உறையூர் வெக்காளியம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். உறையூரில் இருக்க வெக்காளியம்மன் கோயிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். நான், பாப்பா, தர்ணிஸு, அத்தையெல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. திருச்சியில் இருக்கீங்க, மேக்ஸிமம் வந்திருப்பீங்க. வந்திருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உச்சி பிள்ளையாரெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதான் பிடிச்சிருந்துச்சுனான்னு சொல்லுங்கள். வாங்க வாங்க. இங்கே போட்டிருக்கு பாருங்க, வெக்காளியம்மன் கோவில் செல்லும் வழின்னு. வாங்க போகலாம். எங்கள் அத்தை வராங்க, வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வெக்காளியம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வாங்க போகலாம். அத்தை, தரணிஸு, பாப்பா எல்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க. தியா, அண்ணாவோட போய் சாமி கும்பிடுங்க. அண்ணாவோட போங்க. சாமி கும்பிடு. விபூதி எடுத்து பூசு. அந்த பாப்பா எடுத்து பூசுக்கு. பூசியாச்சுன்னா கிளம்புங்க. வா தரணி. என்ன அவங்க அப்பைகிட்ட கூப்பிட்டானா? என்ன எங்க? இங்கே வந்து விளக்கு போடுறது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய விளக்கெல்லாம் போட்டு எரியுது. இப்போ நம்ம வந்து உப்பு கொட்ட போகிறோம். வாங்க உப்பு. ஐ 3 தடவை அள்ளி கொட்டிட்டு லேசாக ஒரு கல் எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கோங்க. இங்கே என்ன காரியம் நினச்சி வரோமோ அந்த காரியத்தை நினச்சி இந்த சீட்டில் மஞ்சள் சீட்டு வாங்கி கட்டி இந்த மாதிரி எழுதி வாங்கி கட்டணும். நிறைய கட்டி வச்சுருக்காங்க பாரு. இப்போ லைனில் போயிட்டுருக்கோம், சாமி பார்த்து கும்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெக்காளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.